வணக்கம், apjarul. அன்பர்களே, அன்று உண்மையில் என்ன நடந்தது? அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு இதே ஜனவரி முப்பதாம் தேதி இரவு பன்னெண்டு மணியளவில் வள்ளலாருக்கு என்ன நடந்தது? இதை நாம் இன்று ஆதாரபூர்வமாக ஆவணங்களின் வாயிலாக பார்ப்போம். அன்பர்களே, இதற்கு மிக முக்கியமாக மூன்று ஆவணங்கள் உள்ளது எனலாம். அது சேர்த்து இரண்டு உபதேச குறிப்புகள் உள்ளது. ஒன்று, எட்டு ஒம்பது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணில் வள்ளலார் ஒரு விளம்பர அறிவிப்பு செய்கிறார்கள். மற்றொன்று பதினான்கு பதினொன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணு அன்று கார்த்திகை மாதத்தில் ஒரு செய்கை நடைபெறுவதை அவர் அறிவிப்பு மூலமாக உபதேசிக்கிறார். இதற்கு முன் அக்டோபரில் அவர் ஆற்றிய மகா பேருபதேசம் அக்டோபர் மாதம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணில் மிக முக்கியமான ஆவணமாகும். அடுத்து இரண்டு நிகழ்ச்சிகள், அதாவது இதே நாளில் முப்பது ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலில் ஒரு உபதேசத்தை, ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார்கள். சரியாக திருக்கதவு திருக்காப்பிடுவதற்கு முந்தின இரவில் ஒரு முடிவான ஒரு உரையையும் ஆற்றுகிறார்கள். ஆக மொத்தம் ஐந்து ஆவணங்களின் அடிப்படையில் நாம் இன்று விசாரம் செய்கின்றோம். முதலில் எட்டு ஒம்பது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணில் வள்ளலார் வெளியிட்ட அந்த விளம்பரம் இதோ பாருங்கள். மேட்டுக்குப்பத்தில் வழிபடப்படுகின்ற சித்தி வளாகத்தில் வந்திருக்கின்றவர்களும் வருகின்றவர்களும் வருபவர்களுமாகிய ஜனங்களுக்கு அறிவிப்பது, மேற்குறித்த இடத்தில் இந்த மாதத்திற்கு அடுத்த புரட்டாசி மாதம் ஐந்தாம் தேதியில் அற்புத விளக்கம் நேரிடுவதாக ஓர் வதந்தி வழங்கப்படுகிறது. அது கேள்விப்பட்டு நம்புதலோடு நீங்கள் நீர்களும் பொருள் வகையாலும் தேக வகையாலும் உழைப்பு எடுத்துக்கொண்டு பின்பு நீட்டுறப்பட்டு கொள்ளுதல் வேண்டாம். அந்த கேள்வி உண்மை அல்ல. இவ்விடத்தில் அற்புதம் விளங்குவது மெய்யோ பொய்யோ இந்த காலமோ எந்த காலமோ ஆகலில் இந்த அறிவிப்பினால் ஜாக்கிரதையோடு உங்கள் உங்களுக்கு அடுத்த காரியங்கள் எவையோ அவைகளை செய்வீர்களாக என்று வள்ளலார் ஒரு விளம்பரம் செய்துள்ளார்கள். அடுத்து பார்ப்போமானால் கார்த்திகை மாதத்தில் ஒரு அறிவிப்பினை, ஒரு வழிபாட்டு விதியை சொல்லி ஒரு அறிவிப்பினை வெளியிடுகிறார்கள். இதோ இதை தடைபடாது ஆராதியுங்கள், இந்த கதவை சாத்திவிடப் போகின்றேன். இனி கொஞ்ச காலம் எல்லோரும் ஆண்டவர் இப்போது தீப முன்னிலையில் விளங்குகின்றபடியால் உங்களுடைய காலத்தை வீணீர் கழிக்காமல் நினைந்து நினைந்து என்னும் தொடக்கமுடைய இருபத்தெட்டு பாசுரம் அடங்கிய பாடலில் கண்டபடி தெய்வ பாவனையை இந்த தீபத்தில் செய்யுங்கள் என்று அந்த ஒரு விதியை சொல்லிக்கொண்டு ஒரு கட்டளையை அவர்கள் வெளியிட்டுள்ளார்கள். இது கார்த்திகை மாதத்தில் வந்த ஒன்றாகும். இதற்கு முன், அதாவது கார்த்திகை மாதத்தில் என்பது பதினாலு பதினொன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்று, இதற்கு முன் அவர் மகா பேருபதேசம் ஒன்றை ஆற்றுகிறார்கள். இந்த மகா பேருபதேசம் மிக முக்கிய ஆவணமாகும். காரணம், இதில்தான் சுத்த சன்மார்க்கத்தின் மகா மந்திரம் வெளிப்பட்டுள்ளது. சுத்த சன்மார்க்கத்திற்கென ஒரு தனி கொடி இதில்தான் வள்ளலார் வெளிப்படுத்துகிறார்கள். அந்த பேருபதேசத்தில் வள்ளலார் மிக தெளிவாகவே சொல்லுவார்கள். அதில் இரண்டு சத்திய வாக்கியங்கள் முக்கியம். உண்மை சொல்ல வந்தனனே என்று சொல்ல புகுந்தாலும் தெரிந்து கொள்வாரில்லை. மற்றொன்று சொல்வார்கள், இரண்டரை வருஷமாக நான் சொல்லிக்கொண்டு வந்தேன், இனி சொல்பவர்கள் சில நாள் தடைப்பட்டிருப்பார்கள், இது கடைசி வார்த்தை என்று அவர்கள் அங்கு சொல்லியிருப்பார்கள். ஆக இது மூன்றாவது ஆவணமாக பார்க்கின்றோம். அடுத்து ஒரே நாளில் இரண்டு அறிவிப்புகள் காணலாம். அதில்தான் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு இதோ இதோ நான் உள்ளே பத்து பதினைந்து தினம் இருக்கப் போகின்றேன், பார்த்து அவநம்பிக்கை அடையாதீர்கள். ஒரு கால் பார்க்க நேர்ந்து பார்த்தால் யாருக்கும் தோன்றாது வெறு வீடாகத்தான் இருக்கும்படி ஆண்டவர் செய்விப்பார், என்னை காட்டிக் கொடார். ஆக இந்த அறிவிப்புகள் இதேபோல் அதே நாளில் மிக சரியாக பன்னெண்டு மணி அளவில் வள்ளலார் அவர்கள் திருக்கதவு திருக்காப்பிடுவதற்கு முந்தின இரவில் தன்னை சூழ்ந்து இருந்த அன்பர்களை நோக்கி மிக தெளிவாகவே ஒரு உபதேசத்தை ஆற்றுகிறார்கள். இதுகாரும் என்னோடு நீங்கள் பழகியும் சுத்த சன்மார்க்க ஒழுக்கம் என்னதென்று தெரிந்து கொள்ளவில்லை என்று உபதேசிக்கிறார்கள். அந்த உபதேசமும் ஒரு முக்கிய ஆவணமாக பார்க்கப்படுகின்றது. ஆக இந்த ஐந்து விஷயங்களும் வள்ளலார் ஏதோ ஒன்று செய்யப் போகிறார் என்று நமக்கு தோன்றுகிறது. பேருபதேசத்தில் உண்மை சொல்ல வந்தனனே என்று சொல்ல புகுந்தாலும் தெரிந்து கொள்வார் இல்லை என்கிறார். உள்ளே சென்ற அவர் அதற்கு பின்பு உள்ளே சென்று உள்ளே தாளிட்டு கொள்கிறார்கள். அதன் பின்பு அன்றைய அதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்பட்டு அவர்கள் வந்து அந்த கதவை உடைத்து பார்க்கும் பொழுது அவர் சொல்லியிருந்தாரே, என்னை ஆண்டவர் காட்டிக்கொடார், அதுபோல் அங்கு வெற்று வீடாகத்தான் இருந்தது. போலீசாரின் புலன் விசாரணை தொடங்கப்பட்டது. வெளியே அவரின் உருவமோ உடலோ அவருடைய உடைகளோ எதுவும் கிடைக்கவில்லை என்று போலீஸ் தரப்பில் ரிப்போர்ட் கொடுக்கப்பட்டது. பல மாதங்கள் விசாரணைக்கு பின்பு கடலூர் மாவட்ட கலெக்டர் அவர்கள் ஒரு அறிவிப்பினை வெளியிடுகிறார்கள். அவர் எங்கும் காணப்படவில்லை. அவருடைய பக்தர்கள் சொல்கின்றபடி கடவுள் அருளால் அவர் மறைந்து விட்டார் என அவர் அங்கு சொல்லியிருப்பதை நாம் காண முடிகின்றது. அன்பர்களே, உண்மையில் வள்ளலார் என்ன ஆனார் என இங்கு நாம் விசாரம் செய்கிறோம். வள்ளலார் உள்ளே சென்று தாளிட்டு கொண்ட பிறகு அதிகாரிகள் திறந்த பின்பு அவர் அங்கு காணப்படவில்லை. எங்கே சென்றார் வள்ளலார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் வள்ளலார் இதற்கு முன் என்ன சொல்லிக் கொண்டிருந்தார்கள், அவருடைய கொள்கை என்ன, லட்சியம் என்ன, விருப்பம் என்ன என நாம் பார்க்க வேண்டும். வள்ளலார் மிக தெளிவாகவே சொல்கிறார்கள், எனக்கு சாகாமல் இருக்க அதி தீவிர விருப்பம் இருக்கின்றது. நான் அதற்கு கடவுளின் நிலை கண்டு அவரிடமே அந்த வரத்தை பெறப்போகின்றேன் என்று சொல்லியுள்ளார்கள். அப்படியெனில் வள்ளலார் கடவுளின் அருளால் அவர் விரும்பிய நித்திய தேகத்தை, ஒளி உடம்பை பெற்றுவிட்டார் என நாம் இங்கு உறுதியாக சொல்ல முடியுமா என்றால், பக்தர்களை பொறுத்தவரை நம்பிக்கையின் அடிப்படையில் அவர் வென்று விட்டார். அவர் கடவுளின் அருளால் சாகா வரத்தையும் அவர் விரும்பிய நித்திய தேகத்தையும் அவர் பெற்றுவிட்டார் என்று மிக தெளிவாக அவரை சுற்றியிருந்த அன்பர்களினுடைய அந்த பதிவுகளின் அடிப்படையிலும், மற்றபடி அவர் விரும்பிய அவர் ஏற்படுத்திய அந்த சுத்த சன்மார்க்கத்தின் லட்சியமானது சாகாமல் இருப்பது, இரவா பெருநிலையை பெறுவதே சுத்த சன்மார்க்கத்தின் லட்சியம். சாகாதவனே சுத்த சன்மார்க்கி என்று அதற்கு முன்பே வள்ளலார் தனது மார்க்கத்தின் லட்சியத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். மற்றவர்களை பொறுத்தவரை கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் மற்ற சமய மதத்தார்களும் வள்ளலாரை நம்புகிறார்கள். காரணம், வள்ளலார் பெற்ற ஒளி வடிவமானது இறைவனால் அருளப்பட்டது என்கிறார். இறைவனால் அருளப்பட்டிருக்க முடியும் என்ற அடிப்படையில் வள்ளலாரை மிகவும் அவர்கள் உயர்வாக உண்மை கடவுளின் நிலை கண்டு உண்மை விருப்பமாகிய சாகாவரத்தை அவர் பெற்றுவிட்டார் என்று அவர்களும் அதை நம்பி அங்கு லட்சக்கணக்கில் வடலூர் நோக்கி வருகிறார்கள். மற்றவர்களை பொறுத்தவரை அவர்கள் அதை நம்புவதற்கு வாய்ப்பில்லை. காரணம், மனிதன் இறப்புக்கு உரியவன், மரணம் உண்டு என்று இதுவரைதான் சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு மனிதனின் உச்சபட்ச ஆசையானது மரணம் தவிர்க்க வேண்டும் என்பதுதான் இருக்கும். ஆனால் அதற்கு வாய்ப்பில்லை என்ற காரணத்தினால் மனிதன் அதை விரும்பவில்லை. ஆனால் அதற்கு வாய்ப்பு இருக்குமானால் எல்லோரும் சாகாமல் இருக்கத்தானே ஆசை கொள்வார்கள். அதன் அடிப்படையில் இது வரவேற்கத்தக்கது. அப்படி இருக்குமானால் அதற்கான முயற்சியை எல்லோரும் எடுப்பார்கள் என்பதில் அவர்களுக்கு மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்தில் அவர்களுக்கும் ஒரு சந்தேகத்தை கிளப்புகிறது. போலீஸ் ரிப்போர்ட் ஆகட்டும், கடலூர் ஜில்லா அந்த மாவட்ட ஆங்கிலேயர் தலைவர் அவர்கள் வெளியிட்ட அறிவிப்பு ஆகட்டும், அன்றைய காலத்தில் வாழ்ந்து வந்த பல சான்றோர்களின் பதிவாகட்டும், அவர்களுக்கு ஒரு சந்தேகத்தை கிளப்பதான் செய்யும். ஆனால் அதை அவர்கள் நம்பாமல் இருப்பது அது அவர்களின் விருப்பம். அன்பர்களே, ஆக வள்ளலார் உள்ளே சென்று விட்டார், அவர் ஒளி தேகத்திலே மறைந்து விட்டார் என்று சொல்லப்படுமானால் வள்ளலார் இப்பொழுது எங்கே என்ற கேள்வி எழ வேண்டும். இல்லை நம்மை கேட்பார்கள். ஒளி வடிவம் பெற்ற வள்ளலார் அல்லது சாகாமல் இருக்கின்ற வள்ளலார் இப்பொழுது எங்கே? அன்பர்களே, அதற்கு முன் வள்ளலார் எப்பொழுது ஒளி வடிவம் பெற்றார் என்ற மிக முக்கியமான ஒரு விசாரம் நமக்கு வேண்டும். அதாவது இதை நீங்கள் பார்த்தே ஆக வேண்டும் என்பேன். இதோ ஒரு கடிதத்தை பாருங்கள். வள்ளலாரால் வெளியிடப்பட்ட ஒரு கடித அறிவிப்பை பாருங்கள். அதாவது சித்திரை ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றில் வள்ளலார் வெளியிட்ட ஒரு கடித அறிவிப்பு. வள்ளலார் எப்பொழுது ஒளி வடிவத்தை பெற்றிருப்பார்? ஒளி வடிவத்தை பெறுவதற்கு தான் உண்மை கடவுளின் நிலை காண்கிறார். சொரூபம் காண சுத்த மெய்ஞான யோக தவத்தில் அவர் இருந்தார். அப்படியெனில் என்று அவர் கடவுளை கண்டிருப்பாரோ, சொரூபத்தை தரிசிப்பார் தரிசித்திருப்பாரோ, அன்றே அவர் சாகாவரத்தை பெற்றிருப்பார். அப்படிதானே? அப்படி என்றால் இந்த சித்திரை ஒன்றுதான் வள்ளலார் இறைவனுடைய சொரூபத்தை கண்டார்கள், இறைவனை பற்றிய உண்மையை பதிவு செய்து உள்ளார்கள். இதோ பாருங்கள் அந்த அறிவிப்பினை. இதில் மிக தெளிவாகவே சொல்வார், இப்போது வருகிற நமது கடவுள் இதற்கு முன் சமய சாத்திர புராணங்களில் வந்ததாக சொல்லுகின்ற பல வகைப்பட்ட ஏற்பாட்டு கர்த்தர்கள், மூர்த்திகள், கடவுளர், தேவர், அடியார், யோகி, ஞானி முதலானவர்களில் ஒருவர் அல்ல.
என்று சொல்லி மிக விளக்கமாக அது சென்று இறுதியில் அந்த பதியின் அருளை நான் பெறுவேன், பெறுகின்றேன், பெற்றேன். என்னை அடுத்த தாங்களும் பெறுவதற்கு யாதொரு தடையுமில்லை, பெறுவீர்கள், பெறுகின்றீர்கள், பெற்றீர்கள், அஞ்ச வேண்டாம் என்பார். ஆக சித்திரை ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு வள்ளலார் உண்மை கடவுளின் நிலையை கண்டு விட்டார்கள். இதுவே சுத்த சன்மார்க்கம் உலகிற்கு வெளிப்பட்ட ஆண்டாக கருதலாம். இதில் மற்றொரு நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாரம் கிடைக்கிறது. இந்த கடி இந்த அறிவிப்பில் இருபத்தொம்போது மாதத்திற்கு மேல் என்ற ஒரு குறிப்பு உள்ளது. இரண்டு வருடம் ஐந்து மாதம் என வைக்கலாம். அதற்கு மேல் இதை பற்றி ஒரு குறிப்பு உள்ளது. இதை இந்த தேதியில், அதாவது பன்னெண்டு நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றில் கூட்டி பார்ப்போமானால் வருகின்ற இடம் வள்ளலார் ஆற்றிய மகா பெருதேசம் அக்டோபர், அதாவது கூட்டினால் செப்டம்பர் மாதம் வருகிறது. அந்த செப்டம்பர் மாதத்தினுடைய மேல் மாதம் அக்டோபர், அதில் ஆற்றியது மகா பேருபதேசம். அந்த பேருபதேசத்தில் ஒரு வரியை பாருங்கள். இரண்டரை வருஷமாக நான் சொல்லிக்கொண்டு வந்தேன். இந்த இரண்டரை வருடத்தை கழித்து பார்த்தால் வருவது ஏப்ரல், அதாவது சித்திரை ஒன்று ஆயிரத்தி எண்ணூ எண்ணூற்றி எழுபத்தொன்று வருகிறது. அங்கேருந்து இருபத்தொம்போது மாதத்திற்கு மேல் மாதம் இந்த பேருபதேசம் ஆற்றிய நாள். எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், இறைவனை கண்ட வள்ளலார் அதன் சொரூபம் அருட்பெரும் ஜோதி என்கிறார். அதன் நிலையை தெரிவிக்கிறார்கள். இறைவனை கண்டவுடன் அவர்களுக்கு அருளப்பட்டது காலம் தாழ்த்தாதவர் பெற்ற வரம்தான் சாகா வரம், நித்திய தேகம், ஒளி வடிவம். இதை நீங்கள் நாம் பார்த்த ஆவணங்களிலோ அதன் பின்பு வந்த அனைத்திலும் நீங்கள் பார்க்கலாம். உதாரணத்திற்கு நீங்கள் பாருங்களேன், வள்ளலாருடைய வள்ளலார் தான் பெற்ற ஒளி வடிவம் குறித்து அந்த தேகம் எப்படிப்பட்டது என்று மூணு பாடல்களில் சொல்லியிருப்பார். உள்ளே சென்று மறைவதற்கு முந்து முந்தின காலங்களில் கடன் அதை முந்தின இரண்டரை வருட காலமாக நமக்கு இந்த பாதையை பற்றி சொல்லி வந்து கொண்டிருக்கிறார் என்ற உண்மை இன்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
அவரின் பாடல்களும் உபதேசங்களும் இதை உறுதி செய்கிறது. எனக்கு ஆண்டவர் நித்திய தேகத்தை அருளினார்கள். அந்த தேகம் எப்படிப்பட்டது என்றால் இறை வடிவம், ஒளி வடிவமாக எனது தேகம் மாறியது என்று மிக தெளிவாக வள்ளலார் சொல்லுகிறார்கள். இதை தவிர மற்ற ஆவணங்களில் நாம் பார்க்கும் பொழுதும் வள்ளலார் சாகாமல் இருக்க விருப்பம் நாம் பெற வேண்டும். அதற்கான வழியை அவர் மிக தெளிவாக எடுத்து உரைக்கிறார்கள். தான் பெற்ற தேகத்தை பற்றிய தன்மையையும் பாடலின் மூலம் விளக்கி உள்ளார்கள். ஆண்டவர் உரைத்தது இது ஆண்டவர் கட்டளை என்று அதில் மிக தெளிவாக அவர்கள் சொல்லி வருவார்கள். இதோ பேருபதேசத்திலே சொல்கிறார்கள், நீங்கள் இப்படி இருந்து கொண்டிருந்தால் ஆண்டவர் வந்தவுடனே எல்லா நன்மையையும் பெற்றுக்கொள்வீர்கள். இது சத்தியம், இது சத்தியம், இஃது ஆண்டவர் கட்டளை என்கிறார். அதேபோல் நாம் ஏற்கனவே பார்த்தோம் அல்லவா சில ஆவணங்களை. அந்த ஆவணங்களை நீங்கள் பாருங்களேன், அதில் மிக தெளிவாகவே சொல்லியிருப்பார்கள். ஆண்டவர் ஒருவர் உள்ளார் என்றும் அவர் பொதுப்பட உலகத்தில் உள்ள யாவருக்கும் சன்மார்க்க பெரும்பயன் பெற்று நித்திய வாழ்வு வாழ்தல் பொருட்டு வெளிப்பட காரியப்படுகின்றார் என்கிறார். அன்பர்களே, செப்டம்பர் மாதம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணு ஒரு ஒரு விளம்பரத்தை பார்த்தோம் அல்லவா? அதில் அவர் சொல்லுகிறார், இவ்விடத்தில் அற்புதம் விளங்குவது மெய்யோ பொய்யோ, இந்த காலமோ எந்த காலமோ என்று அவர் ஒரு அதிசயத்தை நடப்பது கிடையாது என்று அவர் சொல்லவில்லை. மேலும் சொல்கின்றார், தான் இயற்றிய அந்த இருபத்தெட்டு பாசுர பாடல்களில் சாகாவரம் பெறுவது எப்படி என்று சொல்லியிருக்கின்றேன், நீங்கள் அதை பாருங்கள் என்கிறார். இறைவன் நான் உள்ளே இருக்கப் போகின்றேன், ஒருவேளை நீங்கள் திறந்து பார்ப்பீர்களானால் அது வெறு வீடாகத்தான் இருக்கும்படி ஆண்டவர் செய்விப்பார், என்னை காட்டிக்கொடார் என்பதின் மூலம் அவர் ஆண்டவரை ஏற்கனவே சந்தித்திருக்கிறார், சுரூபத்தை கண்டிருக்கிறார், சாகாவரத்தை பெற்றிருக்கின்றார். தான் சாகாவரம் பெற்றவுடன் இறைவனிடம் அவர் கேட்டதாக அவர் பாடலில் சொல்லியிருப்பது, எனக்கு கொடுத்தது போல் இந்த பேரின்ப பெருவாழ்வை எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும் என்கிறார். ஆண்டவர் நீங்கள் வந்த பாதையில் எவர் வந்தாலும் அத்தகைய தன்மையை அவர்கள் பெறுவார்கள் என்றார். நான் வந்த பாதை அவர்களுக்கு தெரியாதே என்று அவர் ஆண்டவரிடம் வினவும் பொழுது, அந்த பாதையை, அந்த சுத்த சன்மார்க்க பாதையை, நான் வந்த அந்த உண்மை பொது வழியை மக்களுக்கு தெரியப்படுத்துவதற்கு என்னை மீண்டும் தாங்கள் அனுப்ப வேண்டும் என்று வேண்டிக் கொண்டதின் அடிப்படையில் அவர் நம்மிடையே மீண்டும் வருவிக்க உற்றார். இரண்டரை வருட காலமாக நமக்கு அந்த உண்மையை சொல்லிக்கொண்டு வருகிறார். அன்பர்களே, ஆனால் அன்று மட்டுமல்ல, இன்று இன்றும் மனிதர் வள்ளலார் அறிவித்த அந்த உண்மை பாதையை, பொது வழியை நாம் உணரவில்லை என்றே சொல்லலாம். ஆக இதன் அடிப்படையில் தான் அவர் உண்மை சொல்ல வந்தனே என்று சொல்ல புகுந்தாலும் தெரிந்து கொள்வார் இல்லை என்று மிக தெளிவாகச் சொல்கிறார்கள். சரி, அது இருக்கட்டும். வள்ளலார் ஒளி வடிவம் பெற்றிருந்தால், வள்ளலார் இரவாவரத்தை அவர் பெற்றிருந்தால் இப்பொழுது அவர் எங்கே என்று அவர் கேட்பவர்களுக்கு நாம் பதில் சொல்ல வேண்டும். அன்பர்களே, ஒளி வடிவம் பெறுவதற்கு அவர் தன்னை தகுதியாக்கி கொண்டார், ஒழுக்கங்களை நிரப்பிக் கொண்டார், ஆசாரமில்லாத கருணையை மட்டுமே சாதனமாக எடுத்துக்கொண்டார். கடவுளால் அறிவிக்கப்பட்ட சுத்த மெய்ஞான யோக தவத்தில் இடைவிடாது நன்முயற்சி செய்து வந்தார். அதன் பின்பே அவர் கடவுளின் அருளை பெற்றார்கள். அன்பர்களே, வள்ளலாரை காண்பதற்கும் அதே தகுதியும் ஒழுக்கமும் வேண்டும் அல்லவா? வள்ளலார் பெற்றது இறைவன் பெற்றிருந்த வடிவம் என்று நாம் யாரும் இறைவனை பார்க்க முடியவில்லையே. எங்கும் பரிபூரணாக நிறைந்திருக்கின்ற அந்த இறை ஒளியிலே எல்லாம் தோன்றுகிறது. தோன்றியதிலும் பல வெளிச்சங்களும் சூரியன் போன்ற அக்னி போன்ற பல தத்துவங்களும் அதனுடைய ஒளிகளும் பரவி கிடக்கின்றன. இறை ஒளி பல திரைகளால், அனந்த திரைகளால், மலங்களால், ஐந்து மலங்களால் அது மூடப்பட்டிருக்கின்றது.
எவர் ஒருவர் திரைகளை விலக்கி ஐந்து மலங்களை வென்று வள்ளலார் போல் பயணிப்பார்களோ அவர்களுக்கு இறைவனும் வள்ளலாரும் தெரிவார்கள் என்பது உண்மைதானே? ஆக எவர் ஒருவிடம் சாகாமல் இருக்க லட்சியம் ஏற்படுகிறதோ, எவர் ஒருவர் பதிமூணு ஆசாரங்களை விட்டு ஒழிக்கிறாரோ, எவரின் உண்மை அறிவில் பொது நோக்கம் வருகிறதோ, எவருக்கு சுத்த மெய்ஞான யோகதவம் பாதை தென்பட்டு அதில் இடைவிடாது பயணித்து நன்முயற்சி செய்கிறாரோ அவர் இறைவனையும் வள்ளலாரையும் காணலாம். அவரும் ஒளி வடிவம் பெறுவது உண்மைதானே? நன்றி, வணக்கம். ஏபிஜே அருள்.